சேனல்ல வீடியோ போட்டு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அது கூட ஒரு பெல்சும் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ள போலாம் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர் பெயர் தான் பீமா ராவ் அவங்களுடைய அம்மாவுடைய பெயரு வேதமா பீமா ராவ் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அம்மாவை தன்னுடைய கல்யாணத்துக்கு அப்புறமும் கூடவே வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு தான் தன்னுடைய அம்மாவை வயசான காலத்திலயும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வச்சிட்டு இருக்காரு ஆனா பீமா ராவோட மனைவி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மோசமானவங்க அவங்களுடைய அம்மா அந்த வீட்டுல இருக்கிறது வந்து பிடிக்காது எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாமியாரை வந்து குடும்பம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க வயசான காலத்துல அந்த வீட்டில் அது வந்து தான் இருக்குது ஆனாலும் அதை எதையும் பெருசா எடுத்துக்காம தன்னுடைய மகனுக்காக தம் வீட்ல இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேதமா பாட்டி அவங்க எதையுமே சொல்றத காதிலே வாங்கிக்க மாட்டாங்க தன்னுடைய மகன் மட்டும் நமக்கு கூட இருந்தாலே போதும் தன்னுடைய மகன் வந்து நல்லா இருந்தாலே போதும் அப்படின்ற ஒரு தாட்டோட அந்த குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒரு நாளுக்கு வழக்கம் போல் வந்து கடை வீதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பாட்டி நடந்து போயிட்டு இருக்காங்க வேதாம்மா பாட்டி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி நாய் ஒன்று யாரும் இல்லாத அனாத மாதிரி அந்த இடத்துல தச்சளிச்சுட்டு இருக்குது அந்த இடத்துல கத்திக்கிட்டு அப்போ அந்த பாட்டிக்கு வந்து பார்த்த உடனே மனசு கொஞ்சம் இறங்கிடுது உடனே அந்த நாய்க்குட்டியை பிடிச்சி தூக்குறாங்க தூக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கே தூக்கிட்டு வந்துடுறாங்க இந்தமாதிரி இன்மெல்ட்டு இந்த நாய் நம்ம கூட தான் இருக்கும் தெருவில் ஓரமாக இருந்தது அப்படின்றாங்க அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருமக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது கிடக்கிறதே வந்து பெருசு இந்த வீட்டில் இதில் இன்னொரு நாயை வரைய கூட்டிகிட்டு வந்துச்சா ரெண்டு நாயும் சேர்ந்து என்ன பண்ண போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தரக்கூறாக பேசிடுறாங்க இதுக்கு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை வந்து கே கேட்கவே இல்லை அதாவது வந்து அந்த பாட்டி வீட்டுக்கு தூக்கிட்டு வரும்போது அந்த பீமாராவை வந்து இல்லை அதனால் இந்த திட்டு எல்லாமே வந்து அந்த பாட்டிக்கு விழுந்துச்சு அதை எதுவுமே காதில் போட்டுக்காமல் சரி விட்டு நம்ம மகன் தானே பா எல்லாத்தையும் வந்து பார்த்துக்குறான் நாம ஏன் காதில் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்குட்டியை வந்து அம்மா வளர்க்க ஆரம்பிச்சிட்றாங்க இதுக்கப்புறம் அவங்க பையன் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கூட இருக்கட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பீமாராக்கிட்ட சொல்லும்போது உடனே சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பீமராவும் வந்து சொல்லிடுறாங்க வேதம்மா பாட்டியை அந்த நாய்க்குட்டியை வந்து ரொம்ப பாஸ்தோடையும் அன்போடையும் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இடையில என்ன நடக்குது அப்படின்னா வேதாம்மா பாட்டிக்கு திடுதுப்புன்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுது உடனே வந்து அந்த உடம்பு சரியில்லாமல் போன உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு போய்ட்டு அட்மிட் பண்ணி பார்க்குறாங்க அங்கே வந்து இன்மேல்ட்டு இவங்களால் முடியாது வயது வந்து மூப்பின் காரணமாக இவங்களால் வந்து இன்மேல்ட்டு நடக்க முடியாது ஒன்றும் பண்ண முடியாது நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்றாங்க அதுக்கப்புறம் அந்த பாட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருந்துடுறாங்க சுத்தமாக வந்து முடியல ஏதோ கொஞ்சம் குச்ச ஊனி குச்ச ஊனி லைட் லைட்டாக மூவ் பண்ணி டாய்லெட்டுக்கு போவாங்க அதுக்கு மேற்கொண்டு அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு வந்துடுது இதுக்கப்புறம் அந்த மருமக என்ன சொல்கிறா அப்படின்னா இங்கே பாருங்கள் நான் இவ்வளோ நாள் உங்கள் அம்மாவை இங்கே வீட்டில் வந்து வச்சுக்கிட்டது பெருசு இதுக்கப்புறம்லாம் வந்து உங்கள் அம்மாவுக்கு நான் அதையும் இதையெல்லாம் வந்து செய்ய முடியாது அதனால நான் அந்த வீட்டை விட்டு இவங்கள ஒன்று அமுச்சு விடுங்க இல்லாட்டி நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அதனால வந்து இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய மனைவி தான் நமக்கு முக்கியம் அப்படின்ற ஒரு தப்பான முடிவு எடுத்துறாரு அதனால அம்மாவை கொண்டு போய்ட்டு நேராக முதியோர் இல்லத்தில் கொண்டு போயிட்டு விட்டுறாரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டு வர்றதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே அந்த நாயை வந்து காணாமல் போயிடுது நாய் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அந்த பூசில் வேணா வந்து பிடிக்காம இருக்கலாம் அதுக்கப்புறம் அவங்க மருமகளுக்கும் பிடிச்சிருச்சு அந்த நாயை அதே மாதிரி அவங்க மகனுக்கும் பிடிச்சிருச்சு ஆனால் அந்த பாட்டி தான் வந்து ரொம்ப அக்கறையோடு அந்த நாயை வந்து வளர்ப்பாங்க ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாயை காணுன உடனே வந்து நம்ம பீமாராவுக்கு வந்து கொஞ்சம் வருத்தம் என்னடா அது அம்மாவையும் கொண்டு போய் விட்டோம் அந்த நாயாவது நம்ம அம்மாவோட ஞாபகமாக இங்கே இருக்குன்னு பார்த்தா அதுவும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாயை பக்கத்து தெருவில் எல்லா தெருத்துலேயும் தேடி தேடி பார்க்குறாங்க ஆனால் கிடைக்கவே இல்லை அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் வந்து விளம்பரமே வந்து கொடுத்துட்றாங்க பத்திரிகையில் அந்த மாதிரி ஒரு நாயை காணோம் இதோட அங்க அடையாளங்கள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வந்து வருது உங்கள் நாயை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் எங்ககிட்ட தான் இருக்க அந்த நாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அப்படியா எங்கே இருக்குது எந்த இடம்னு சொல்லி சொல்லுங்க அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது அங்கே இந்த மாதிரி ஒரு ஆசிரமத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அங்கே போய் பார்க்கும்போது தான் அது வேற எந்த ஆசிரமும் இல்லை அந்த அவங்க அம்மாவை கொண்டு போயிட்டு சேர்த்தாங்க இல்லையா முதியோர் எல்லாம் அந்த முதியோர் இல்லத்தில் அந்த பாட்டியை பார்க்கறதுக்காகவே அந்த நாய் வந்து போயிடுச்சு அவங்க பின்னாடியே வந்து போனதால் அவங்க தான் இருக்குது அதனால் அந்த நாயை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பீமாராவும் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து வரவே இல்லை தன்னை வளர்த்த அந்த பாட்டி கூட தான் வந்து வேதமா பாட்டி கூட தான் வந்து விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பாட்டியை விட்டு கொஞ்சம் ஒரு அடி கூட வந்து நகரவே இல்லை அந்த நாய் வந்து அவற்றையே தான் படுத்து கிடக்குது இவனும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு ஆனால் வரமாட்டேன்றிச்சு ஸோ இந்த காலத்தில் இருக்கிற இருக்கிற பெத்த மகனுக்கே இருக்கா இல்லாத வந்து பாசம் அந்த வளர்ப்பு ஜீவனுக்கு வந்து இருக்குது அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது சமூக ஊடகங்களில் அந்த நாயை பார்த்தன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து போட்டு அந்த மாதிரி பெத்த மகனையும் கொண்டு போயிட்டு ஆசிரமத்தில் வந்து சேர்த்துட்டாரு ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் அந்த பாட்டியை விடாமல் அவர் பின்தொடர்ந்து போய் அந்த ஆசிரமத்தில் இருந்து இருந்துட்டு இருக்குது திருப்பி கூட்டிட்டு போது அந்த நாயை வந்து அந்த பாட்டியை விட்டு வரவே இல்லை எவ்வளோ ஒரு பாசம் பாருங்க அந்த மகனுக்கு இல்லாத பாசம் அந்த நாய்க்கு இருக்குது இதான் ஐந்தீவனுக்கும் ஆறு ஏறி உள்ள மனசனுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆர்டிக்கலா தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து அவரே பதிவிட்டு இருந்தார் பீமாராவே அந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்கள் வந்து வைரல் ஆயிட்டு இருக்குது இந்த வீடியோ பார்த்து கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க முடிந்தவர்களுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கு கூடவே நம்ம சேனல் सब्सक्राइब करना थैंक यू फॉर वाचिंग